ஏடி, எப்படி நம்ம கோலம்?
சூப்பரா இருக்குடி. நான் போட்டிருக்கிறது எப்படி இருக்கு?
அழகா இருக்குடி, புது மாடல் அழகா போட்டிருக்கா.
ரெண்டு இடத்துலயும் ஹாப்பி நியூ இயர்னு எழுதியாச்சு பாரு.
ஆமா, எழுது ஒன்னைக்கு தானே எழுத முடியும்.
அதுவும் சரிதான்.
இந்த பிள்ளைகள் வெளிய நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏய் சத்யா, சோனி. ஆ ஏத்தே, என்ன பண்றீங்க? கோலமா போட்டுட்டு இருக்கீங்க. உங்க அம்மா தான் காலையிலேயே போட்டாவல.
அவிய போட்டிருந்தது கோலம், அதுக்கு பேரு. நாங்க தான் இப்ப அழகா போட்டிருக்கோம்.
ஏடி, அது பேரு தான் கோலம். நீங்க போட்டிருக்கிறது ரங்கோலி. ஏதோ ஒண்ணு, அதோட இதுல நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா. அப்படியே எங்க வீட்டு முன்னாடி போட்டு தெரியல.
எத்தே, நாங்க கோயில் போனோம் தே, நேராவு.
பார்க்கதான் அப்பவே போல இருக்காளோமா, எப்படி கரி கரியா இருக்காள்வ. ஆமா தே, போயிட்டு வந்து போட்டு தரேனே. போயிட்டு வந்து நீ எப்ப வந்து போட்டு தருவிய? வேண்டாம், இதே இருக்கட்டு.
ஏட்டி, அப்ப நம்ம போட்டு கொடுத்துருவோமா?
அப்பா யாசு அப்படி நேரம் இல்ல, கொஞ்சம் முன்னாடி வந்து கோயிலுக்கு போகணும், ரெடி ஆகுங்கன்னு சொல்லிட்டு போனவ. மாதிரி அங்கேயும் போட்டுட்டு இருந்தா நேரம் ஆயிரும்.
ஆமா, அதுவும் சரிதான். ஏத்தே, இதுக்கு இப்படி இருக்கட்டு. பொங்கலுக்கு பெரிய கோலமா உங்க வீட்டு முன்னாடி போட்டு தரேன் ரெண்டு நேரம்.
அப்படியே மக்கா? ஆமாத்தே, உண்மையா? சரி சரி சரி,
நாங்க இப்ப போயிட்டு வரோம்.
ஆ போங்க.
ஏட்டி வா, போய் குளிச்சு பரப்பிடுவோம்.
ஆ, என்னது போட்டிருக்காள்வன்னு கிட்ட போய் பாப்போம். அழகா இருக்கே. ஏம்மா, எப்படிதான் இப்படி எல்லாம் தோணுமாம்மா? அழகா போட்டிருக்கு, குட்டி குட்டி பூவா வரைஞ்சி. கோலப்பொடியை வெளியே வச்சுட்டு போயிட்டார்களே, எடுத்து லேசா நம்ம இதுல போட்டுருவோம். பொங்கலுக்கு நிறைய கோலம் போட வேண்டியிருக்கும். கோலப்பொடி சும்மா சும்மா வாங்க முடியுமா? 100 ரூபா 10 பொடி. இனி இதை வச்சு கொஞ்சோண்டு போட்டு மெயின்டைன் பண்ணிடுவோம்.
இவ என்ன அங்கிருந்து கோலப்பொடி எடுத்துட்டு நிக்காவ, கோலம் போட்டுட்டு இருக்காவ்ளோ? வசந்தி அக்கா.
சின்ன பொண்ணு வந்திருக்காளே, என்ன சொல்ல? ஆ, சின்ன பொண்ணு.
என்னக்கா கோலப்பொடியும் கையுமா நிக்க மாதிரி இருக்கு? கோலம் போட்டுட்டு இருக்கிறீங்களா ராணி அக்கா வீட்டு முன்னாடி?
ஆமா, கோலம் போடியாவ. எனக்கெல்லாம் கோலம் போட தெரியாது சின்ன பொண்ணு. என் வீட்டு முத்தத்தை பாரு, நான் போட்ட கோலத்தை.
<laughs> மூஞ்சில நல்லா கோலம் போட தெரியுது, வீட்டு முன்னாடி கோலம் போட தெரியலையே.
மூஞ்சில என்னதுக்கே போட்டிருக்கேன்? லேசா ரோஸ் பவுடர் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுக்கு போய் என்னத்தையே சொல்லிட்டேடப்பா. ஏடி, இந்த பிள்ளைகள் இங்க கோலம் அடிச்சா கோலப்பொடியை வெளியே வச்சுட்டு, சரி கூப்பிட்டு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு கோலப்பொடியை எடுக்கேன். மழை ஏதாவது வந்துன்னு நனைஞ்சிரும் பாத்தியா, அதான் எடுத்து வச்சிருக்கேன் கையில.
ஆ, அப்படியாக்கா? உண்மைக்கா? அவ்வளவு நல்ல மனசா உங்களுக்கு?
நீ கேட்கவே சரியில்லாமல ஒரு மாதிரி கேட்கா. ஏன் மட்டும் கிண்டல் அடிக்கா? உண்மைக்கு அப்படிதான் நினைச்சு எடுத்து வச்சேன். ஏன் நான் களவாண்டி எங்க வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு எடுத்து வச்சேன். இந்த கோலப்பொடியில என்ன ஆயிர போகுது?
நான் இப்ப நீங்க களவாண்டுன்னு சொல்லவே இல்ல, நீங்களே உங்க வாயால சொல்றீங்க. ஒருவேளை அதுக்கு தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறீங்களோ?
ஐயோ, என் வாயை கொடுத்தே மாட்டிட்டு இருக்கேன். நீ பேசியத பச்சா அப்படித்தானே இருந்துச்சு, அதனால அப்படி சொன்னேன்.
ஏக்கா, அதெல்லாம் இருக்கட்டும், விடுங்க. ஆமா, இந்த கோலப்பொடியை கூப்பிட்டு கொடுங்க அந்த பிள்ளைகள்ட்ட. நான் ராணி அக்கா கடை வரைக்கும் போறேன், வாரியலா?
ராணிக்கா கடைக்கா? எதுக்கு போற?
ஆ, சுற்றுலா சுத்தி பார்க்கறதுக்கு போறேன். கேட்காத பேரு, ஹோட்டலுக்கு எதுக்கு போவ? இட்லி தோசை ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வரலான்னு போறேன். காலையில ஒண்ணுமே செய்யலையே என் பிள்ளைகளுக்கு, அதான் ஏதாவது வாங்கலாமேன்னு நடந்து போறேன்.
அப்படியே சின்ன அப்ப நானும் வரட்டா?
நீங்க எதுவும் செய்யலையாக்கா?
நான் காலையிலே இட்லியெல்லாம் அவிச்சு சிக்கன் குழம்பெல்லாம் வச்சாச்சு. இனி இது தெரிஞ்சுன்னா இந்த முழு மாடு அவ்வளத்தையும் முழுங்கிட்டுலாம் போயிருவா. ஒன்றும் சொல்லக்கூடாது. சரி, ஒன்றும் செய்யலன்னே சொல்லுவோம்.
என்ன வசந்தி அக்கா, அடியில குனிஞ்சு குனிஞ்சு எதையோ தேடுதிய?
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நான் ஒன்றும் செய்யல. சரி, புது வருஷத்துல என்னத்தை போட்டு சொல்லேன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியாக்கா? அப்ப அந்த பிள்ளைக்கு ஒண்ணு கொடுக்கல இன்னும்? மணி 10 ஆக போவே.
ஆமா, சரி வா, நானும் அப்படியே இட்லி வாங்கி நான் என்னத்தை செய்யன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்ப வாங்க, கோலப்பொடியே கொடுத்துட்டு.
குடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் குளிக்கலாம் போகணும்னு சொன்னால்வே, ரெண்டு பேரும் வந்து எடுத்துக்கிட்டு வரல இதுல வைக்கி.
சரி, அப்ப வச்சுட்டு வாங்க.
சரி, போமா.
ஆ.
எம்மா, எங்க அம்மா எங்க போனாங்க? வெளிய தானே வந்தாங்க. ராணி அக்கா வீட்ல இருக்காவளான்னு தெரியல, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோம். கோலம்லாம் அழகா போட்டிருக்காள்வல. படிச்ச பிள்ளைகள்னா படிச்ச பிள்ளைகள் தான். என்ன அழகா இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதி போட்டிருக்கு. எத்தே, லட்சுமி அத்தே. ஆ, சியானா, வெளிய தான் நிக்கிறியம்மா? என்ன மக்கா சொல்லு. எங்க அம்மாவை பாத்தீங்களா? இல்ல, பாக்கலையே. ஏம்மா இட்லிய வெளிய கொண்டு வந்து நிக்கா? இல்ல, சாப்பிட்டுட்டு இருந்தேனா, அந்த முள்ளு எல்லாம் கடிக்க முடியல எலும்ப. அதான் எங்க அம்மாட்ட குடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளிய வந்தேன். எங்கேயாவது போயிருப்பா மக்கா, நீ உள்ள போய் அதை தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடு. இன்னைக்கு இட்லியும் கறி குழம்புமா உங்க வீட்ல? ஆமா ஆமா, இன்னைக்கு நியூ இயர்ல அதான் எங்க அப்பா எடுத்துட்டு வந்தாங்க. அப்படியே மக்கா, சரி உள்ள கொண்டு போய் சாப்பிடு. இப்படி தட்டெல்லாம் தூக்கிட்டு வெளியே வந்து நிக்க கூடாதுன்னம்மா. எதுனாலும் வெளியே தட்டை எடுத்துட்டு வராம நீ மட்டும் வரணும். மாறி அம்மா வந்ததுக்கு அப்புறம் உள்ள கொண்டு போய் சொல்லணும் அதை. இப்படி தட்டோடு வெளியே வராத. ஆ, சரி தே. உள்ள இருக்காவளான்னு பாப்போம். ஒருவேளை கடைக்கு போனாலும் போயிருப்பாவ. அப்படி இல்லைன்னா கடைக்கு போய் பாப்போம். ராணி அக்கா, ஏடி, யாரோ கூப்பிட மாதிரி இருக்கலாம்.
ஆமா, அம்மையெல்லாம் கூப்பிட்டியா? அம்மா இல்லையே. நீ போய் சொல்லுடி அம்மா இல்லைன்னு.
நீ போட்டி.
நான் தாவணி உடுத்திருக்கோம்லாட்டி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் மட்டும் என்னது உடுத்திருக்கேன்? தாவணி தானே உடுத்திருக்கேன்.
நீ அக்கா தானே, போ.
எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு தான் வருவா. எக்கா, வீட்ல இருக்கிறீங்களா? வாங்க தே. ஆ, என்ன மக்களே, தாவணியெல்லாம் உடுத்துட்டு எங்க கிளம்பிட்டியே? அம்மா வீட்ல இல்லையோ? ஆமா தே, அம்மா கடைக்கு போயிருக்காவ. நாங்க கோயிலுக்கு போறதுக்காண்டி தாவணி உடுத்தோம். அப்படியே மக்கா, கடைக்கு போயிருக்காவ. சரி, நான் அப்ப கடையில போய் பாக்கேன்னு. ஆமா, தாவணி அழகா இருக்கு உனக்கு. Thanks தே. தங்கச்சி தாவணி உடுத்திருக்கா? ஆமா. சுவானி, லட்சுமி அத்தை கூப்பிடியாவ. ஏடி.
ஓ, லட்சுமி அத்தை தான் வந்திருக்காவளோ? ஆ, சத்யா வாரேன். ஆ, ஏத்தே.
ஒண்ணுமில்ல மக்கா, சும்மா தான் கூப்பிட்டேன். அக்கா தாவணி நீ போட்டிருக்கான்னு சொன்னால அதை பார்க்க கூப்பிட்டேன்.
நல்லா இருக்கா தே?
ஆ, சூப்பரா இருக்கு மக்களே, ரெண்டு பேருக்கும் அழகா இருக்கு.
<laughs> அவ நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? பூமாரி வந்தாளா காலையில?
ஆமாம்மா, நாங்க காலையிலே போயிட்டு வந்தாச்சு.
சரி சரி, நாங்க இப்பதான் போக போறோம். நாங்க லேட்டா தான் தூங்கி எந்திரிச்சோமா, அதை இப்ப கிளம்பி போக போறோம்.
எப்படி மக்கா, நடந்து போறீ ரெண்டு பேரும்? இல்ல தே, எங்க அப்பா வரேன்னு சொன்னாவ, வெளியே தான் போயிருக்காவ. இன்னைக்கு இவளுக்கு லீவு தான், அதான் கூட்டிட்டு போறேன்னாவ. ஓ, அப்படியா? சரி சரி, அப்ப கூட அப்ப போயிட்டு வாங்க. நான் ராணி அக்காயை பார்க்க தான் வந்தேன் மத்துக்க, அவங்க அம்மையை பார்க்க. சரி, நான் அப்ப கடைக்கு போய் பார்க்க என்னம்மா?
ஆ, சரி தே, போயிட்டு வாங்க. எக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுப்போமா?
ஆ, எடு. நியூ இயர்ல ஃபர்ஸ்ட் செல்ஃபின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட்டுடலாம். ஆமாட்டி, எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் போட்டுட்டு இருக்கு. முத நாள் எடுத்த போட்டோ போட்டு "First click of 2024" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டுட்டு இருக்காவ. நானும் ட்ரெஸ் மாத்தணும்னு நம்மளே எடுத்து போடணும்னு நினைச்சிருந்தேன் பாத்துக்க.
அப்படியே அப்ப நம்மளும் போட்டுருவோம். நான் காலையில இருந்து ஸ்டேட்டஸ் ஒன்றும் பார்க்கல. அப்ப என் கிளாஸ் பிள்ளைல அப்படிலாம் போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும்.
ம், எடு எடு.
சத்தியா போதுமா?
ஆ, போதும் போதும், காட்டு.
என்ன பாரு.
ஆ, நல்லா இருக்கு. இப்பவுமே ஸ்டேட்டஸ் போட்டு விட்றீங்க.
ஏட்டி, என் ஃபோனுக்கு அனுப்பிடு.
ஆ, அனுப்பேன்.
மக்களே, பரப்பிட்டுட்டீங்களா?
ஆ, ஆமாப்பா, பரப்பிட்டுட்டோம். போமா?
ஆ, வாங்க மக்கா.
இப்ப ஒரே ஒரு நிமிஷம்ப்பா, ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கேன், வாரேன்.
சரி சரி, அப்ப பைக் எடுத்துட்டு வெளியே நிக்க, அதுக்குள்ள வந்துருங்க என்னம்மா.
ஆ, வாரேன்.
சத்யா, நான் போறேன்னு, நீ வா.
ஆ, என்ன முடிஞ்சு.
என்ன, ஒரு டீ ரெண்டு வடை பார்சல். ஆ சரி தம்பி. ஏக்கா, எவ்வளவு ரூபா?
ஒரு டீ 7 ரூபாமா. மாதிரி வடை வந்து ஒன்று 5 ரூபா, ரெண்டு வடை 10 ரூபா, 17 ரூபா மொத்தம்.
ஆ சரிக்கா. இந்தாங்கக்கா, 20 ரூபா இருக்கு.
ஆ சரி மொத்தம். நம்ம 3 ரூபா.
ஆ தாங்க.
ராணிக்கா.
சின்ன பொண்ணு வசந்தி, வாங்க உட்காருங்கம்மா. ஏ சின்ன பொண்ணு, வெளியே இருப்பவ உள்ள போய் இருப்போம்.
ஏன்க்கா, நம்ம ஊர் தானே, இதுல இருந்தா என்ன? இருங்க.
எனக்கு ஒரு மாதிரி கேவலமா இருக்கு.
ஏம்மா, என்ன கேவலம்? ஒரு ஹோட்டல்ல வந்து இருக்கிறதுக்கு கேவலமா இருக்கு.
ஏமா, என்ன கேவலம்? இல்லக்கா, ஒண்ணு இல்ல. காப்பி டீ ஏதாவது குடிக்கிறீங்களாம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
மாதிரி வந்திருக்கிறீங்களா, குடிங்க.
ஏக்கா, இட்லி தோசை ஏதாவது இருக்கா? அது வாங்க தான் வந்தோம்.
வந்திருக்கு நேரம் கொள்ளலாம். 10 மணிக்கு வந்துட்டு இட்லி தோசை இருக்கான்னு கேளு.
ஐயா, இல்லையாக்கா, தீர்ந்துட்டோம்.
ஆமா சின்ன பொண்ணு, இப்ப இங்க கொஞ்சம் மெயின் ரோட்ல வச்சிருக்கனால நல்லா வியாபாரம் நடக்குதுக்க. கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் தீந்துரும். உனக்கு தோசை மாவு இருக்கு, வேணா தோசை சுட்டு தரேன் என்ன?
சுட்டுட்டு தான் வரணுமாக்கா?
ஆமாம்மா, உள்ள போய் சுட்டுட்டு வரேன்.
ஆ சரி, அப்ப அது வரை சும்மா தானே இருப்போம். டீ வேணா குடிக்கும்.
வேலு, ஒரு ரெண்டு டீ போடு.
ஆ சரிம்மா.
ராணியக்கா, புதுசா வேலைக்கு வச்சிருக்கிறீங்களோ? ஆமா வசந்தி, ஒத்தைய கடந்து எல்லாம் செய்ய முடியாது பத்தியா? நம்ம அங்க தோசை இட்லின்னு பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் டீ காப்பி போடுறதுக்கு அது யாராவது வேணும்ல, அதை வச்சிருக்கேன். மாசம் எவ்வளோக்கு சம்பளம் கொடுக்குறிய? மாச சம்பளம் இல்லம்மா, ஒரு நாள் கணக்கு பத்துக்க. ஒரு நாளைக்கு 500 ரூபா. 500 ரூபாயா? 500 ரூபா கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? இப்போ கொஞ்சம் மெயின்ல தானே வச்சிருக்கோம், ஓரளவுக்கு போவோம் பத்துக்க. அதெல்லாம் பார்த்தா மாதிரி முடியாதுல.
ஏக்கா, நீங்க போய் தோசை சுட்டுட்டு வாங்கக்கா. என் பிள்ளைகள் வாங்க பசியோட அடக்கு, இங்க கிடந்து பேசிட்டு இருப்பாவ.
ஆ போறேன். வசந்தி, உனக்கு வேணுமா? ஆமாக்கா, ஒரு ரெண்டு தோசை போதும்.
வீட்டுல ஒண்ணுமே செய்யலைன்னு சொன்னாவ, ரெண்டு தோசை போதுமா?
நான் திங்காமனாலும் இருந்துருவேன் சின்ன பொண்ணு. எனக்கு மட்டும் தானே ரெண்டு போதும். ஒண்ணு தின்னானா ஒண்ணு மீதி வைப்பா, அதை வேணா லேசா நக்கிக்கிட வேண்டியதான். அதே அப்பா வெளியே எங்கேயாவது போய் சாப்பிட்டு வருவார். வேணும்னா கூட ரெண்டு சுடியனா? ரூபா கொண்டு வரலக்க வேண்டாம், அதெல்லாம் அப்ப பாத்துக்கிடலாம். நான் போய் சுட்டுட்டு வரேன். சரி, இவ்வளவு கேக்குறியா, அப்ப போவாங்க.
நல்ல வாசியில திங்கலாம்ட்டு சொல்லியது பாரு.
என்னப்பாவும் பார்சல்?
எப்பா இப்படி காலை நீட்டி போட்டு அப்படியே ரோட்ல போற வண்டியெல்லாம் பார்த்துட்டு ஒரு டீயை குடிச்சா என்ன அழகா இருக்கு.
ஏம்மா, இந்தாங்க.
ஆ கொண்டாங்கண்ணே.
கடவுளே, இந்த வருஷத்துல யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். மாதிரி நானும் படிப்புல டாப்பா வரணும், ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து பாஸ் ஆகணும். எங்க அம்மா எங்க அப்பா யாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாம நாங்க எங்க குடும்பத்தோடி நல்ல சந்தோஷமா நல்லா இருக்கணும். எங்க அம்மா நடத்திய ஹோட்டல்ல நல்ல இதா இருக்கணும், நல்லா வளரணும். எடி சுவாணி, என்ன கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கா?
யாமட்டி?
கண்ணை மூடி சாமியை வேண்டிக்கடி.
நாமளும் மனசுக்குள்ளே வேண்டிக்கிடுவேன்.
இவ கூடயே நிக்கிறனால மனசுக்குள்ள இருக்கதே வெளியே சொல்ல முடிய மாட்டேங்குது. நம்மளும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிடுவோம். இந்த பிரவீன் பையனுக்கு டார்ச்சர் தாங்க முடியல, சும்மா நைனேன்ட்டு என்னை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான். நீங்க தான் கடவுளே இனி இவன் என் பின்னாடியே வர முடியாத மாதிரி பார்த்துக்கிடணும். வேண்டியாச்சு. எடி போமா.
ஆ வா.
சே, நடந்து போனோம் பத்தியாட்டி வீட்டுக்கு.
ஆமா, அப்பதானடி போஜனவ.
இந்த தாவணி உடுத்துட்டு நடந்து போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு சோனி.
டேய், ரெண்டு பேரும் வெளியே வராங்கடா. நான் பாத்துட்டு தான் இருக்கேன். எத்தனை நாள் இப்படி தூரமா நின்னு பாத்துட்டு நிக்க போறா? என்னைக்காவது போய் பேசலாம்ல. எப்ப பேசணும்னு எனக்கு தெரியும், நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம். வாய் மூடிட்டு நில்லு. உன் ஃப்ரெண்டுன்னு உன் கூட வந்ததுக்கு நீ இதுவும் சொல்லுவா, இன்னமும் சொல்லுவால. சிலம்பாம நில்லுல கொஞ்ச நேரம்.
சத்யா.
ஏன்?
ஏட்டி, இந்த வழியா போனா கொஞ்சம் சுத்தல. நம்ம இந்த சின்ன தெரு உண்டு தெரியுமா? அந்த முடுக்கோடி போயிருவோம். அப்பனா கிட்டல. ரோட்டோடி போனா சரியா தான் இருக்கு பாத்துக்க.
ஏட்டி, நான் அம்மா கடைக்கு போயிட்டு போலான்னு பார்த்தேன்.
இந்த தாவணி உடுத்துட்டாட்டி கடைக்கு போகணும். வேண்டாம், வீட்டுல போய் துணி மாத்திட்டு மாதிரி போலாம்.
ஆமா பத்தியா? இல்ல, அம்மா தாவணியே பார்க்கல, அதான் அப்படியே காஞ்சிட்டு போயிடலான்னு பார்த்தேன். இதை உடு உடு நம்ம சொல்லிட்டே இருப்போம், நம்ம உடுக்கவே மாட்டோம். இன்னைக்கு தானே உடுத்திருக்கோம்.
போட்டோ எடுத்துக்கோம்ல, போட்டோ அம்மா பாக்கட்டு. நம்ம இந்த தெரு வழியா போயிருவோம்.
ஆட்டா, அப்ப வா. ஏட்டி நில்லு, ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கமா போவோம்.
ஆ, சரி.
இவன் எப்படி இங்க வந்தான்?
டேய், உன்னை பாத்துட்டான். நீ அவளே பதறியா? நீ பதறி என்னையும் பதற வைக்காத, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. சத்யா.
இவன் என்னன்னு எங்க ஊருக்கு வந்தான்? நான் எப்படி கோயிலுக்கு போறேன்னு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ஏட்டி, ஏன் ரோடு கிராஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி பார்த்துட்டே நிக்கா முழிச்சுக்கிட்டு?
ஆ, ஒண்ணு இல்ல சோனி, நம்ம அம்மா கடைக்கே போவோம்.
ஏமதி?
இல்ல இல்ல, வா வா.
ஏட்டி, எதுக்கு இப்படி ஓடியா?
பேசாம வாட்டி என் பின்னாடி.
இவள புரிஞ்சுக்கிட்டே முடியல. இப்பதான் என் கூட வாரேன்னு வந்தா, மாரி இங்க மாதிரி ஓடியா. எதுக்குன்னு தெரிய மாட்டேக்கு.
லேலே, பைக் எடு, போவோம். எங்க போகணும்? ஃபாலோ பண்ணதுக்குலாம் எடு. ஏன் லைஃப்ல நேரம் யாசு தெரிஞ்சில, நீ எடுத்து ஓட்டு. போ, நானே ஓட்டேன். ஏறு ஏறிட்டே போ.